எல்லாம் பணிஞ்சிட்டீங்களா?
ஆமா.
அம்மாடி கன்னிகளா, ஆடி மாதர் குல கண்ணே மாணிக்கமே, ஆடி மாதர் குல கண்ணே மாணிக்கமே, மாதர் குல நீங்கள் என் மாளிகை கண்ணே ஒரு தீபமே, மாளிகை ஒளி தீபமே தூண்டாமணி விளக்கே. கண்ணே, நீங்க எத்தனை பேரும் ஓட்டோட்டமா ஓடி வந்து
அம்மா.
ஓடி வந்து
என பாதாம் போய் தாதரமாக பணிந்தபடியால் என்றென்றும் என் அருளை பெற்று சுகமாக வாழ்ந்திருப்பேன்.
ஒரு கருத்து தோறு செய்தி தன்னை அதை விட்டமாக்கி சொல்லுவீர், அதை விட்டமாக்கி சொல்லுவீர்.
எழுந்திருங்கம்மா, எழுந்திரு, கேளுமா, கேள்றி.
அம்மா யார் தவித செய்தி தன்னை விட்டமாக்கி சொல்லுவீர். அம்மா ஏன் அதுக்கு என்ன காரணம்?
அதானே ஆடி உங்களை அடுத்த சேதி என் மகளே, கண்ணே என் மகளே, அம்மா உங்களை அடுத்த சேதி என் மகளே, கண்ணே என் மகளே, ஆடி உத்தாமிய யானூரை பேர் சொல்லை கேளம்மா, ஆடி உத்தாமிய யானூரை பேர் சொல்லை கேளம்மா. அம்மாடி, நான் எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
என்ன கருத்து?
அது சீக்கிரமா வர வேண்டும் என்று ஏழு கன்னிகளும் அழைத்த காரணம் தானே கேக்குறீங்க.
ஆமா
ஆமாமா,
எனக்கு உங்க தந்தைக்கு வாக்குவாதம்,
ஆமா
வாக்குவாதம்,
எவரு பொல்லாத போராட்டம், ஏட்டா போட்டி.
போராட்டம்.
நான் ஒண்ணு கேட்க
ஏன்னா
ஆமா
அவர் ஒண்ணு சொல்ல, எனக்கு கோபம் வர அவருக்கு கோபம் வர.
ஆமா
அம்மாடி, அவரசம் பௌரசம் என்று சொல்லக்கூடிய வேதத்தான் நான் கேட்டேன். அது தவறா?
எம்மா நீ சும்மா இருக்க
ஆமா.
உங்க அண்ணிய கேட்டு தவறா?
மாட்டே, அப்பாவும் சும்மா இருக்க மாட்டீங்க.
தவறாடி?
எங்களை என்ன அழுத்தீங்க? இதே வேலை உங்களை பார்த்துதான் ஊரே கெட்டு போச்சு அம்மா.
ஏண்டி அம்மா அப்படியேப்பட்ட வாயாடியா நானு?
ஆமா ஆமா, நீ வாயா, ஏன்னா சும்மா இருக்க மாட்டீங்கம்மா.
நீங்கள் வாயை வைத்து சும்மா இருந்தா நீங்க அந்த சாபங்கள். ஐயோ எம்மா, நாம அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
நீங்களே போதும் எனக்கு கொல்லி கட்டி அம்மனுவா.
ஐயம்மா, அதுக்காக இல்ல, நம்முடைய
நம்மளுக்கு சாப்பிட்டு
ஒரு ஆத்தா ஒரு தாய் பெற்றெடுத்துவ அப்பனை குறை சொல்லாம என்ன குறை சொல்றீங்க பொண்ணுங்களாடி நீங்க?
பாமர மக்கள் அத்தனை பேர்களும். எம்மா எம்மா, தாயா இருந்தாலும் தந்தையா
அம்மா
ஆமா, நீ நல்லா நீதியா பேசுறடி நீ.
இருந்தாலும் தபாரு நியாயம் நியாயமா இருக்கணும். ஏன்னா அப்பா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, நீ அம்மா வாச்சா ஒரு வார்த்தை விட்டு கொடுக்குறியா?
ஐயோ, அவர் தாண்டி சுக்கு துணு முக்கி பேசுறாரு கூட.
ஏக்கா, இது மட்டும் கிடையாது.
இந்த வாயாடி,
யாரு
கேளுக்கா
நீ வாயாடி இந்த ஊர் மக்கள் எல்லாம் பேசுறாங்க.
சொல்லிட்டுதா இவங்க சொல்றதை பார்த்தாங்கடி, தெரு தெருவா போய் சொல்லிட்டு வாங்க.
ஏக்கா,
எங்களை வாயாடி வாடின்னு போய் சொல்லிட்டு வாங்கடி.
பாரு
அம்மா
ஏடி இருடி, அம்மா சொன்னா எத்தனையோ ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ
ஆமா,
நாம செய்த தவிர நினைத்து பார்க்காதவங்க.
ஆ
எந்த ஒரு அம்மா மட்டும் கிடையாது, இந்த பாமர மக்கள் எத்தனை பேரும் எந்த பெண்ணாகிலும் நான் தப்பு செஞ்சேன்னு ஏத்துக்கவே மாட்டாங்க.
ஆ
ஐயோ நீ சொல்லாத சாப விட்டுருவாங்கடி.
தப்பு பூரா நீ தான் செஞ்சுட்டேன்னுவாங்க.
இப்படி வாடி அம்மா,
நான் சொல்றத கேளுங்கடி.
ஏண்டி
நீங்க நல்ல அம்மா தான், எனக்கு தெரியும். நீ வா.
ஐயோ ஐயோ, எங்க ஐஸ் வச்சு நீ?
எம்மா எம்மா இரு,
ஏன் அம்மா உனக்கு கட்சி ஐஸ் வேணுமா பெரிய ஐஸ் வேணுமா?
சரி ஏன் கூப்பிட்டீங்க?
என்ன காரணம்?
எது கூட்டாத சொல்றேன் கேளுங்கடி. மதி கட்ட மதாருங்களா மூஞ்சி பத்தி அவளுக்கு நான்
நீ என்னமா
அம்மா அம்மா
ஒண்ணு
ஓடி நான்
எது கூட்டிங்க அம்மா?
கேட்டான் ஏங்க வாடிங்க.
வர போடி. அது என்னமா சண்டைக்காரி,
எங்கே போற? அங்கே போ.
நான் நீ தாண்டி அம்மா அழகா கேக்குற, நான் சொல்லாண்டிட்டாங்க.
என்னமா சண்டைக்காரி மாதிரி பேசுற?
ஏ அம்மாடி.
இந்த பொண்ண சொல்ல மாட்டேன் நீ.
இதெல்லாம் சொல்லுமா?
அவரு
நான் சொல்லுவேன். அதனால பாரு,
வாங்க போறா.
எம்மா எம்மா அதை விடு.
அதனால வேண்டி
நீ என்ன எங்களை கூட்ட சண்டே வந்துடுது.
இந்த சண்டை வந்த காரணம் தாண்டி சொல்றேன். உங்க அப்பா வேணும் போல சண்டை வந்து, அதனால வேண்டி நான் வேதத்தை கேட்கவும் அவர் கோபம் வரும்.
சரி அப்படி வந்துட்டோம்.
பெண்ணே பார்வதா படியாளுக்கு போனாரு.
ஐயோ
சரி படியாளுக்கு போறாரு.
என்ன அரைப்படியா ஒரு படியா?
உண்மையால உங்க அப்பா கேளாம், மரக்கா போட்டு அளக்குறாரு, படி போட்டு அளக்குறாரு, குத்துவ மூஞ்சில உழுவு மூஞ்சி குட்டி.
என்னை பார்த்தா தான் உனக்கு பிடிக்காது.
ஐயோ மூஞ்சி பத்தியா மதார
இவளுக்கு
அப்பா இருக்காரு. ஆமா ஆமா.
இருடி,
பெரிய மறக்காம சின்ன மறக்காம. டேய் அப்பா இருக்காரு.
உங்க அப்பா தான் கேட்கணும். அதனால கேளுமா, நான் என்ன செய்தேன், இவரை சோதிக்கணும்னு ஒரு சித்தரும்பை பிடிச்சி சிம்மில் போட்டு மூடி வச்சுட்டேன்.
நீ என்ன செய்ய? ஐயோ பாத்தியா,
ஆமா
இந்த மாதிரி காரியத்தை செய்யலாமா?
அதுக்குதான் அதுக்கு
இதெல்லாம் சொன்னா நம்மள அடிப்பா வேற.
ஐயோ பெண் புத்தி பின் புத்தின்னுவாங்க.
போய் படி அளந்துட்டு வந்தாரா. வந்த உடனே நான் கேட்டேன், எல்லா ஜீவராசியும் படி அளந்துட்டீங்களான்னு கேட்டேன். இந்த பாரு, யானை முதல் எறும்பு கடை, கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கும் இந்த கருக்குள்ள இருக்க சிசுவுக்கும் எல்லாத்துக்கும் படி அளந்துட்டுன்னு சொல்றாரு.
யார் அப்பா சொல்லிட்டாரு.
நான் எனக்கு சந்தேகம் பாத்தியா, நீ ஒரு சிவனுக்கு அளக்கலன்ற, என்னாடி சிவனுக்கு அள எட்டாடி பாப்புன்றாரு.
நீ சாதாரண ஆளாடி?
நான் என்ன பண்ண, திருட்டு ஓடி அந்த சிம்மில் தான் நம்ம மாற்றி வச்சுக்கிறோமே, இதுக்கு படி அளக்கலையே சொல்லிட்டு எட்டாந்து
ஆமா.
அந்த சிமிழ திறந்து
நான் ஒரு கூறுகொட்டை சிரிக்கி திறந்து பார்த்தேன்டி அம்மா, அதுக்கு படி அளந்துக்கிறாரு உங்க அப்பா.
என்ன என்ன எப்படி என்ன நடந்தது லட்சியம்?
ஏண்டி நீ அப்பாவை செக் பண்ண இரு.
சொல்லுமா.
அதுதான் அப்பா அப்பா சாதத்தை வடிச்சு சாதத்தை போட்டு போட்டு கொடுக்குது.
அதான்
சாதத்தை சாபம் இல்ல, சாதத்தை போட்டு கொடுக்குது உனக்கு.
எங்க அக்கா, எங்க அக்கா இந்திக்காரி அப்படிதான் பேசுவா.
கேளு, அந்த எருமா 3 நாளைக்கு வந்து ஒய்ய ஒட்டி நாவல கட்டுனுது.
அந்த எறும்பாகப்பட்டது அதன் வாயிலே ஒரு நொய்ய கவிக்கொண்டு இருந்தது.
அவர் பார்த்தாரு, கோவம் வந்துருது உங்க அப்பாவுக்கு. என்ன
தேவடல்ல.
ஏய்
குளத்துல போட்டு அமுக்குங்க, குளத்துல போட்டு அமுக்கு, நந்தவனத்தை போட்டு அமுக்குங்க.
பசங்க சாப்பிட போனோம்.
கேளுங்கம்மா,
இத பார்த்தாரு உங்க அப்பா.
எங்க வீட்டுக்காரர் கோவம் வந்துருச்சு அவருக்கு. பெண்ணே பாருடா, என்ன சோதிச்சாய் அல்லவா, அதனால வேண்டி உனக்கு சாபம் கொடுக்க போறேன்.
எந்திரே.
குடி சாபத்தினாரு. என்ன சாபம்னு கேட்டேன். காசிக்கு போக வழியில கம்மா நதியில இந்த மண்ணால லிங்கம் செய்து
செய்தி
100 ஆண்டு தேவாண்டு 100 ஆண்டு நீ தவம் செய்யணும்.
தேவாண்டு 100 ஆண்டு.
அதனால அந்த தவத்துக்கு ஏதாவது ஒரு மத்தியில ஒரு விக்கணும் வந்தா மறுபடியும் 100 ஆண்டு போகணும்னு சொல்றாரு.
தேவாண்டு 100 ஆண்டு
ஆமா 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 ஆமா.
நான் என்ன சேர்த்து தன்னை தனிமை செய்ய
செல்ல வேண்டும்.
செய்ய முடியாது.
முடியுமா? எனக்கு ஜலம் கொண்டாரும் மலர் கொண்டாரும் ஆளா இருக்காங்க.
ஆம்பளை தானே செய்வேன்.
ஆமா அதுக்காக
மேலம்மா.
யாரும் இல்லடி அம்மா. அதனால நம்ம காலு சிலம்பு முத்துல பிறந்தாங்களே 7 பெண்ணுங்க, அது இருக்குங்க சும்மா. அதை கூப்பிட்டாந்து மலரும் ஜலமும் கொண்டாங்கம்மா, எனக்கு பக்கத்துல இருங்க, நான் 100 ஆண்டு தவம் செய்யணும்.
செய்யணும்.
அதுக்காக தம்மா உங்களை கூப்பிட்டேன்.
ஐயோ வெள்ளை படுதுடி.
அப்படியா அம்மா?
ஏன் இந்த பாரு.
உங்களுடைய வார்த்தை பிரகாரம் எங்களை உற்பனை செய்தீங்க.
ஆமாம்மா, ஆமா,
உங்களுக்கு எந்த ஒரு விக்னம் வராம அளவுக்கு அதாவது மலரும் ஜலமும் கொண்டு வரணும்.
வராமல் படிக்கு அதான் கொண்டாடணும்.
நாங்க தமக்கமாக அத்தனை பேரும் சென்று 7 கன்னிகளும் உங்களுக்கு மலரும் ஜலமும் கொண்டு வரேன்.
இந்த பாரு. ஆ ஆ ஆ நான் சொல்றது ஒரு கருத்து கேட்டுமாங்க.
அது வரைக்கும் நீங்க ஓரமா இருங்க.
நீங்க 7 பேரும் போறீங்க, யாராவது அங்க காட்டுல நந்த வந்தல யாரா பாருங்க, எப்படி ரவுடி திருடன் இருப்பான்.
போறோம்.
யாரோ வந்து ஆபத்து வந்துட்டா அம்மா நான் அம்மா ரொம்ப பயப்படுவேன்.
உங்களுக்கு பொல்லாத ஆபத்து வரும்போது உன்னை தாண்டி 4 பேர் கேட்பாவா, உன்னை தான் 4 பேர் கேட்பாவா.
நீ பயப்படுவா? எப்படி எம்மா?
யாரா இருப்பாரு?
அவன் பயப்படுவாளாம்.
இவ வந்து ரொம்ப பயப்பட மாட்டா, நிறைய பழுப்ப விடுவா அம்மா.
நெஞ்ச ஆகாரம் கொண்டவா தான் காட்டுல உங்களை கூட முடிச்சு வச்சுட்டு வந்துடுவா.
அம்மா அம்மா நான் ஆம்பளைங்களே பார்த்தது இல்லடி.
ஐயோ அம்மா அம்மா தாய
என்னடி ஆமா ஆமா.
எம்மா அப்படி எங்களுக்கு எம்மா அப்படி எங்களுக்கு ஒரு விக்னம் வந்தால், எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் எங்களுக்கு ஒரு மந்திரத்தை கொடுங்க.
முத்தா பத்திங்க ஊர்வலம் போனாலாம். ஐயோ ஐயோ ஐயோ. அதாம்மா உங்களுக்கு கஷ்டம் வந்தா பொல்லாத துயரம் வந்தா தான் மீதி யாரும் நினைக்காதீங்க. யாராவது வந்து உங்க கற்புக்கு களங்கம் சேர்ற மாதிரி
ஐயோ அம்மா அம்மா என்னம்மா இப்படி சொல்ற?
கதவை சாத்தினக்குள்ள உள்ள காப்பாடு போட்டு பார்ப்பாங்க உடனே.
நான் பைப்பு விடுவேம்மா, நான் பைப்பு விடுவேன்.
ஐயோ அம்மா அதை கட்டி
அம்மா எம்மா பைப் விடுற எனக்கு தெரியும்.
கேடு கதையா நீ அவ்வளோ வேற கோட்டை விட்டு வந்துருவ.
இத என்ன
நீ எனக்கு பயமாக்குது, உன் கூட அனுப்புறதுக்கு கஷ்டமாக்குது எனக்கு.
நான் உன் கூடயே இருக்கலம்மா.
நீயா ஊராங்கெல்லாம் முழுங்கிடுவ நீ எடுத்து நீ முதல்ல
இவ கூட பணம் பாருங்க. பைப்பு விடாத குழம்பு.
நான் சொல்றேன் கேளு. அதனால வந்து எவனோ உங்களை பார்த்து விட்டுட்டா வந்துருங்க.
இவன் நல்ல வேலை செய்யறான்.
உங்களை மோகம் கொண்டு காதல் கொண்டு உங்களை கற்பழிக்க வர்றான்னு நினைச்சுக்க.
இருடி,
கதைய
வேற வழியில் அப்படிதான் கட்டி ஆகணும்.
உங்களை கற்பழிக்க வரான்னு நினைச்சுக்க.
வேற கொத்து வெள்ளப்பட்டு போச்சு.
அப்போ என்ன நினைச்சு உங்களுக்கு மந்திர கல் தரேன்.
அதாவது உங்க
இது என்ன பண்றீங்க, உங்க அவங்க உங்க தலையை சுத்தி ஓம் சக்தி ஓம் சக்தி நினைச்சு அப்படியே அம்னீங்கன்னா கல்லா போயிடுங்க.
அப்படியா? அம்மா அம்மா எனக்கு முன்ன கொடுமா.
ஆமா, உங்களை யாரும் உங்களை ஒன்றும் சின்ன மாட்டான்.
அம்மா எனக்கு கொடுமா, ஆளு ஒண்ணு கொடுமா.
அதுக்கு முற்பாடு நான் பாத்துக்கிறேன்.
இருடி, ஒருத்தனுக்கு கொடுத்தா சரிதாண்டி.
இந்தா இந்தாடி இந்தாடி இந்தா போய் வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. ஜருசாகிட்டே வாங்க. இந்த மாதிரி அக்கா எங்கன்னா வெளியே கிளியே போவா, உங்களை விட்டு விட்டு பாத்துக்குவா.
எம்மா நீ போ, நான் பாப்பாவை பாத்துக்கிறேன் போ.
பேசி கேட்காதீங்க.
என்ன பத்தா சொல்ற பாரு. வரும்.
சரி போய் வாங்க, பார்த்து போய் வாங்க.
நந்தவன நாடியே மங்கையால ஓடியே, நந்தவன நாடியே மங்கையால ஓடியே, மங்கையால ஓடியே. அக்கா இப்ப நாம எல்லாரும் திண்டிவனம் வந்துட்டோம்.
தங்கா திண்டிவனம் வரலடி.
டே டே டேய் நந்தவனம்.
இல்ல திண்டிவனத்துக்கான பெரும்பத்தூர் வந்துக்கிறோம். ஸ்ரீ பெரும்பத்தூர்.
நந்தவனம் வந்துட்டோம்.
ஏ நந்தவனம் வந்துட்டேன்டி.
இது யாரோட நந்தவனம்?
யாருடைய
ஓடியா நமக்கு சொந்தமான நந்தவனம். நமக்கு.
ஏ நமக்கு கொஞ்சம் போன நந்தவனப்பா. அள்ளி யாரு ரோஜா. அக்கா, இந்த நந்தவனத்துல எவ்வளவு பெரிய ஆச்சரிய சாராயம் பாருடி.
அக்கா வாடி தங்கா. எம்மா சாரா ஏழடி எல்லாம் பீரு பிராந்தியா தான் இருக்குது. அடி இருக்காங்க, ஆச்சரியமா இருக்குதா?
ஆச்சரியக்குறி. இந்த நந்தவனத்துல எலிகள் பறக்குவதும் காக்கா பள்ளம் தோண்டுவதும்.
ஆமா. என்ன என்னது எலி பறக்குதா?
என்னடி என்னடி?
என்னக்கா?
ஏய்
சிந்தனை இவளுக்கு இங்க இல்லடி இவளுக்கு.
ஓ, எலிகள் பள்ளம் தோண்டுவதும் காக்கா பறக்குவதும்.
ஆமா ஆமா.
இது யாருடி ஆம்பளை?
கல்பனா.
கண்ணாடி நீ வரிய முன்னாடி.
தங்கா, நம்ம வந்திருக்கிறோம். நம்ம என்ன செய்ய வேண்டும்?
ஆ
எங்க தளத்துக்கு வந்து விட்டோம்.
ஏ ஆளுக்கு ஒரு வாங்குற
ஆமாடி இருடி. எப்படி?
பெண்களா பிறந்து விட்டா நாம தத்தாகி தட்ட வேண்டும். வாடி வாடி சாப்பிட்டு போடுவோம்.
கை கொடு, கை கொடு, கை கொடு.
இருங்க, இரு இரு, ஒரு சந்தேகம்.
ஆமா.
இரு.